கண்ணு மூடு. ஏ டேடி இன்னைக்கு உங்களுக்காக வத்தம் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்கடா. அம்மாக்கே அம்மாக்கே யஷா அம்மாக்குடா, அம்மாக்கு தானா? இன்னைக்கு டேடி ஆஃபீஸ்லேருந்து மோஷி குட்டிக்கு வத்த, ரேஷியா குட்டிக்கு வத்த வாங்கிட்டு வந்திருக்காங்கடா. சாப்பிட்றீங்களா? ஆ சாப்பிட்றீங்களா? ம். இங்கே பாரு, அம்மா பாரு. பாப்பா இன்னைக்கு கேப்பை போட்டுட்டு ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாளா? கேப் போட்டிருந்தாலே பருப்பு போட்டுட்டியா? பாரு. ஆஹா சூப்பர். மோஷிதாவுக்கு கேப் நான் கழுவி வச்சிட்டேனே. ஆ ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா? ஆ சரி சரி, எடுத்துட்டு வா எடுத்துட்டு வா. என்னது கார்டு அது கையில்? ஆ ஐடி கார்டு அது. சரி வாங்க.
தூக்கு ஒரு பிள்ளை தூக்கு. நீ நபர் முதல்ல
ஆ வா, நான் தான் பிடிச்சிக்கிறேண்ணா. ஆ போடா
படி போ முதல்ல உள்ள.
வா. என்ன ரேஷியா, யார் வாங்கி கொடுத்தா?
சாக்லேட். அப்பா.
அப்பா வா, ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா? ஆ சரி வா.
அப்படிண்டா.
ஆ மோஷி கொண்டு கொடு. ஆ very good. மோஷிதா என்ன பண்றீங்க?
நான் பாப்பாவோட ஃபுல் கேம்பல்.
நீ ஸ்கூல் கிளம்பிட்டியா? பாப்பா அக்காவுக்கு முத்தா கொடு. பாப்பா அக்காவுக்கு முத்தா கொடு, அக்காவுக்கு முத்தா கொடு. ஆ, அக்கா முத்தா கொடுக்குற பத்தியா? ஆ சரி, அக்காவுக்கு பாய் சொல்லு. மிஷி அக்காவுக்கு பாய் சொல்லு, பாய் சொல்லு. பிளேன் கிஸ் கொடு. ஆ very good. ரஷ்யா ஸ்கூல் போறியடா? பாய் பாய். இங்கே பார், இங்கே பார், அம்மா ஸ்நாக்ஸ் வச்சிருக்கேன், சாப்பிட்டு வரணும். பாய்.
பாய்.
சப்ரை பண்ணுங்க.
சாப்பிட பேக் பேக்.
ஆ சரி, பேக் எடுத்துட்டாங்க போங்க. என்ன பண்ற? அக்காவுக்கு பாய் சொல்லு, அக்காவுக்கு பாய் சொல்லு. ஆ லு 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 பாப்பா பேச்சே லுலு லுலு தான்.